அனைவருக்கும் வணக்கம். ஏன்டா இன்னைக்கு கண்ணாடி முன்னாடி நின்று பேசுகிறேனே அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். இது ரொம்ப நாளாக பேசணும்னு ஒரு எண்ணம் தாங்க. ஆனால் இப்போ நம்ம அதை பேசித்தான் ஆக வேண்டிய ஒரு சூழலில் வந்து இருக்கிறோம். கண்ணாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கண்ணாடியில் நம்ம என்ன தோற்றத்தில் இருக்கோமோ அதை அப்படியே வந்து படம் பிடிச்சி காட்டும். கோபமாக இருந்தால் கோபமாக காட்டும், சிரித்தோம்னா சிரிப்பாக காட்டும், கொஞ்சம் வருத்தமாக இருந்தோம்னா நம்ம ஃபேஸ் வந்து எப்படி இருக்கோ அது மாதிரியே வந்து எடுத்து காட்டக்கூடியது தான் இந்த கண்ணாடி. ஆனால் இப்படி காலையில் எந்திரிச்ச உடனே ஒவ்வொருத்தரும் கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்து அன்னைக்கு அந்த நாட்களை நீங்கள் தொடங்கினா நல்லாயிருக்கும். இதை நான் எதுக்கு குறிப்பாக சொல்ல வந்தேன் அப்படின்னா, சமூக வலைதளங்களாக நம்மளாம் வந்து பதிவுகள் போடுறோம் இல்லையா? ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வந்து பதிவுகள் வந்து போடுறோம். போடும்போது நமக்கு பிடிச்ச தலைவர்கள் பற்றி தான் நம்ம வந்து பதிவு போட முடியும். இன்னொருத்தனுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து பதிவு போட முடியாதுல்ல. இப்போ அரசியலாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், இப்போ ஆன்மீகமாக இருக்கட்டும், இப்போ எதுவாக இருந்தாலுமே நமக்கு பிடிச்சவங்கன்னு ஒன்று இருக்கும். ஒரு நடிகராக இருந்தாருன்னா நமக்கு பிடித்த நடிகர் இப்போ ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு இருக்காங்க. அது நமக்கு பிடித்த ஒரு ரசிகர்கள் பற்றி நம்ம பதிவு போடுறதும், நமக்கு பிடித்த அரசியல்வாதிகள் பற்றி ஒரு பதிவு போடுறோம், நமக்கு பிடித்த இது ஆன்மீகவாதிகள் பற்றி ஒரு பதிவு போடுறோம்னா, அந்த பதிவுல படித்து பார்த்துட்டு இந்த பதிவு நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு மாற்று கருத்தை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இந்த நீங்கள் சொன்ன இப்போ நீங்கள் போட்ட பதிவுக்கு இதனுடைய கருத்து வந்து இப்படி இருக்குங்க, நீங்கள் வந்து தவறாக போட்டிருக்கீங்க அப்படின்னா சரிங்க பரவாயில்லைங்க அப்படின்னா. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காசு வாங்கிட்டு சமூக வலைதளங்களில் திட்டுறதுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்க போல. அவங்களாம் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையாக அந்த பதிவுகளை போடுறது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஏன்னா இப்போ நானே பதிவு போடுறேன்னு வச்சுங்களேன், ஒரு பதிவை போடுறேன் அப்படின்னா கீழே வந்து போடுவானுங்க, குடும்பத்தையே இழுப்பானுங்களாக்கும், பரம்பரையே இழுத்து திட்டுவாங்க. அந்த அளவுக்கு திட்டும்போது அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அவனுடைய பதிவு வந்து ஒரு கண்ணாடி மாதிரி தான். அவன் யார் என்ன எப்படிங்கிறத அவனுடைய கேரக்டர் அப்படியே வந்து கொண்டாந்து காமிச்சிடும். அதை தான் நான் சொன்னேன், ஒரு பதிவு நீங்கள் போடும்போது நீ இந்த மாதிரியான கேரக்டரில் நீ இருக்கக்கூடிய ஆளுன்னு சொல்லிவிட்டு அது வந்து காமிச்சு கொடுத்துரும். கெட்ட வார்த்தைகள் பேசி தான் ஒரு பதிவை போடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இப்போ எல்லாரும் வந்து சொல்லுவீங்க, உனக்கு எங்கேயோ ஒரு அடி விழுந்திருக்கு போலடா, அதனால தான் உனக்கு வந்து இப்படி பேசுகிற அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க. நிறைய இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து இப்போ எனக்குன்னு இல்லை, இப்போ நிறைய பேருக்கு ஒரு பதிவுகளில் போய் பார்க்கும்போது கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டி போடுறது இன்னைக்கு அது ஒரு ஃபேஷனாகவே மாறி போச்சு. கெட்ட வார்த்தைகள் திட்டி போட்டோம்னா அப்போ நம்ம பெரிய ஆள் போல அதுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க போல. பெரும்பாலும் வந்து அப்படி ஒரு பதிவுகள் வந்துச்சுன்னா கண்டும் காணாமல் நகர்ந்துருங்க. ஏன்னா திரும்ப திரும்ப நீங்கள் அந்த பதிவுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாயிரும். நம்ம நல்லா தானே பதிவு போட்டிருந்தோம், தேவையில்லாமல் நம்மளை எதுக்கு இவன் வந்து இப்படி திட்டிக்கிட்டு இருக்கிறான், உனக்கு பிடிச்ச மாதிரி என்னால் பதிவு போட முடியுமா, எனக்கு பிடிச்சதை வச்சு தானே நான் பதிவு போட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குழப்பத்துக்கு ஓடியாந்துருவோம். அதனால என்ன பண்ணுறீங்க, சமூக வலைதளம் இருக்கிறவங்க பெரும்பாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவர்களை பற்றியோ, அரசியல் தலைவர்களை பற்றியோ, நடிகரை பற்றியோ, இது ஒரு அறிவியலாளர் பற்றியோ, ஒரு சமூக ஆர்வலர் பற்றியோ, ஒரு சொற்பொழிவாளர் பற்றியோ நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து வந்ததுன்னா அதை ஏற்றுக்குங்க. அதை வந்து ஒரு விவாத பொருள் கூட நீங்கள் கொண்டு போகலாம். அதே மாதிரி அசிங்க அசிங்கமாக எவனாவது ஒருத்தன் பதிவு போட்டான்னா அந்த பதிவை நீங்கள் கண்டுக்கிறாதீங்க. ஏன்னா அவனுடைய குணாதிசயமே அதுதான், அடுத்தவனை திட்டுறதான் அவனுடைய வேலை. அடுத்தவனுடைய திட்டி இந்த பதிவை போடுறான் பாருங்க, அப்போ அவனுடைய உண்மையான ஒரு குணாதிசயம் தெரிஞ்சு போகும். அப்போ இவனுடைய வளர்ப்பு சரியில்லை. ஏன்னா பரம்பரையவே இழுத்து நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னா அப்போ நீ என்ன மாதிரியான ஆளாக நீ இருந்திருப்ப ஒரு குடும்பத்துக்குள்ள. அப்போ யார் மேலே இந்த இதெல்லாம் போகணும்னா, பிள்ளைய வந்து ஒழுங்காக வளர்க்க தெரியல, தாய் தகப்பன் இப்படி தான் வளர்த்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தானே நம்ம நினைக்கிற மாதிரி வரும் இல்லையா? ஒரு கருத்துக்கு நீங்கள் எதிர்கருத்து வச்சீங்க அப்படின்னா விவாதத்துக்கு நல்லா இருக்கும். விவாதம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த விவாதத்தில் வந்து பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கெட்ட வார்த்தைகள் பேசுகிறீங்க அப்படின்னா இதை அந்த கெட்ட வார்த்தைகளுக்கு எதிரெதிர வந்து இருக்கிறவங்களுக்கும் கெட்ட வார்த்தையை தெரியும். அந்த வார்த்தைகள்லாம் அவங்க வந்து பயன்படுத்த தெரியாதுல்ல. உலகத்தில் இருக்கிற கெட்ட வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளம் தான், வேறு எதுவுமே கிடையாது. ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் உலகத்தில் என்னென்ன கெட்ட வார்த்தைகள் இருக்கோ அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் பதிவு பண்ணக்கூடிய இடமா இருக்கிறது இன்னைக்கு பொறுத்தளவில் சமூக வலைதளங்க தான். அவனுக்கு பிடிச்சதை ஒருத்தன் போட்டிருந்தான்னா பிடிக்காத ஒருத்தன் ஏதாவது ஒன்று திணிச்சு விட்டுட்டு ஒரு கெட்ட வார்த்தையை வந்து பதிவு பண்ணிட்டு போயிடுவான். எப்போதுமே நீங்கள் எப்படியான ஆள் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்து தான் உங்களை வந்து தீர்மானிக்கும். ஒரு பதிவை போடுறோம் அப்படின்னா அந்த பதிவுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஆரோக்கியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கெட்ட வார்த்தையில் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போகும். காலையில் எந்திரிச்சு சந்தோஷமாக இப்படி கண்ணாடியை பாருங்கள். கண்ணாடியை பார்த்தோம்னா இன்றைக்கி நாள் நல்ல நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் சமூக வலைதளங்களில் வாங்க. கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தாமல் ஆரோக்கியமான விவாதங்களை கொண்டு போங்க. நன்றி, வணக்கம்.